இப்போ சில நாட்கள் நமக்கு வந்து ரொம்ப காலையில் எழுந்திருக்கும் போதே ஒரு பிரைட்டாக இருக்கும், உடம்பு லைட்டாக இருக்கும், mind நல்லா இருக்கும், நிறைய நம்மளால் நல்ல வேலைகள்லாம் செய்ய முடியும். ஆனால் சில நாட்கள் பார்த்திங்கன்னா எழுந்துக்கும் போதே ஒரு டல்னஸ் வந்துடும் நம்ம மனசில். நம்மளால் வந்து சரியானபடி எதுவுமே செய்ய முடியலையேன்னு தோணும், அந்த சுறுசுறுப்பு இல்லையோன்னு தோணும். சில நாட்கள் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சரியான வார்த்தைகளை சரியான நேரத்தில் கரெக்டாக பேசுவோம். சில நாட்களில் பார்த்தா அதை விட்டுருவோம், அங்கங்கே அதை விட்டுட்டு அப்புறம் யோசிப்போம், இந்த வார்த்தை நம்ம இப்படி ஒரு பதில் சொல்லியிருக்கலாமே, இப்படி செஞ்சிருக்கலாமே அப்படின்னு தோணும். சில நாட்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் ரொம்ப ஸ்மூத்தாக தானாகவே நடக்கும், பெரிய முயற்சி இல்லாமல் டக்கு டக்கு டக்குன்னு நடக்கும். ஒரு சில நாட்கள் நம்ம முட்டி மோதினாலும் சில விஷயங்கள் நடந்து முடியாது. அதே மாதிரி பண வரவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சில நாட்களில் வரவேண்டிய பணம் கரெக்டாக தானாக வந்துடும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதுவே ஒரு சில நாட்களில் சாதாரணமாக நமக்கு வந்து சேர வேண்டிய பணம் கூட வர்றதுல பல தடைகள் இருக்கிறத நம்ம பார்ப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்களில் மனிதர்களோட நமக்கு அந்த ஒரு இணக்கமாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக போயிடும். ஒரு சில நாட்களில் அந்த ஒவ்வொருத்தர்கிட்டையும் நமக்கு பிரச்சனை வர மாதிரி இருக்கும். இப்படியே ஒன்றொன்னா நம்ம சொல்லிகிட்டே போக முடியும். சில நாட்கள் எல்லாமே நல்லா இருக்குது, சில நாட்கள் அந்த அளவுக்கு சரியாக இல்லைங்கிறது தான் பேசிக்காக நம்ம சொல்லக்கூடியது. இப்போ இந்த ஒரு ஒரு விஷயத்தையும் ஒன்றொன்னா நம்ம சரி பண்ணுறது அப்படின்னு நினச்சோன்னா அது அவ்வளவு ஈஸி இல்லை. அதே சமயம் யோசித்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்மிடம் நம்மை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம், வேற யாரை பற்றியும் இல்லை. ஸோ இது எல்லாம் மாறணும், எல்லாம் பர்ஃபெக்டாக நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம ஆசை, அதுக்கான ஒரு முயற்சி தான் இது. அப்படி நம்ம நினைக்கும் போது இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா பேஸ் வந்து எனர்ஜி தான். ஒரு ஒருத்தருடைய சக்தி, அவங்க வீட்டில் இருக்கிற சக்தி, இதுதான் நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு. மற்ற எத்தனையோ விஷயங்கள் இருந்தாலும் இம்மீடியட்டாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது நம்ம என்ன மாதிரி எனர்ஜியில் இருக்கோம், பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கோமா, நெகட்டிவ் எனர்ஜியோடு இருக்கோமா, நம் வீட்டில் நம்ம இருக்கும் இடத்தில் அல்லது அலுவலகத்தில் என்ன மாதிரி ஒரு சக்தியில் நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இயங்கிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இருக்கிற இடத்துல நமக்கு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி இருந்தால் நான் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஸ்மூத்தாக நடக்கும். ஒருத்தரோட ஒருத்தர் வீட்டில் பேசிக்கிறது கூட நல்லாயிருக்கும், உறவுகள் நல்லாயிருக்கும், பணவரவு நல்லாயிருக்கும், ஹெல்த்து ஆரோக்கியம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அந்த எனர்ஜிங்கிறது ஒரு வீட்டில் சரி இல்லைன்னு ஆச்சுன்னா, நெகட்டிவ் ஆச்சுன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே அடிபடும். அதனால தான் நான் வந்து பல முறை பல பேருக்கு சொன்னது, வகுப்பில் நிறைய சொல்லுவேன் இதை பற்றி. பல பிரச்சனைகள் வாழ்க்கையில் இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அத்தனை பிரச்சனைகளுக்கும் முக்கியமான ஒரு காரணம், வேற காரணங்கள் நம்ம எவ்வளோ தேடலாம், ஆனால் முக்கியமான ஒரு காரணம், நாம் சரி செய்யக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனர்ஜி.